Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்க விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil T V சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா. நேற்றைய ரேட்டை விட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா குறைஞ்சிருக்கு. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா. நேற்று அதே ரேட்ல தான் இருந்துச்சு, எண்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா. அதே ரேட்ல வந்து வெள்ளி ஒரு கிராம் அப்படியே டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து நாளைக்கு குறையுமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி எழுநூ எழுநூறா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத் ஆறாயிரத்துக்கோ அல்லது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா எண்பத்தி ஏழு ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு எண்பது ரூபாய்க்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சப்போஸ் நாளைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட் அதிகரிச்சதுன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது, நாளைக்கு வந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதா கூட அதிகரிக்கலாங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்து தங்கத்தை வாங்குங்க. சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகவே தங்கம் விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நான் சொன்ன இந்த வீடியோ தங்கம் விலை ஏற்றத்தை பத்தி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட Kuttyma Tamil T V இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.